வணக்கம் மக்களே. CSK அணியில தூண் மாதிரி இருந்த மதிஷா பதிரனாவை இப்போ பிளேயிங் 11ல எடுப்பாங்களானே தெரியலன்ற அளவுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சவுத் ஆப்பிரிக்கா T20 தொடர்ல ஜோபர் சூப்பர் கிங்ஸ்க்காக பதிரனா ஆடிட்டு வராரு. அந்த தொடர்ல தாறுமாறா ரன்களை வாரி இறைச்சிருக்காரு பதிரனா. பதிரனாவை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். மலிங்காவோட செல்லப்பிள்ளை, கிட்டத்தட்ட குட்டி மலிங்கா அப்படின்னு தான் எல்லாருமே இவரை கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது மலிங்கா மாதிரியே பால் வீசக்கூடியவர் இப்போ பிளேயிங் 11ல இருக்கிறதே கஷ்டம்னு சொல்ற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா அதுக்கு காரணம் அவரோட BOWLING ஆக்ஷன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு கோடிக்கு ரீடைன் பண்ணியும் பிளேயிங் 11ல ஆட வைக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் நிலவி வருது. கடந்த 2 வருஷமா கலக்கிட்டு வராரு CSKல. இவர் இருந்தா போதும் டெத் ஓவர்ல சமாளிச்சிடலான்னு CSK நிம்மதியா இருப்பாங்க. இப்போ அந்த நிம்மதியை பறி போயிருக்கு CSK அணிக்கு. கடந்த IPLல CSK RCB கிட்ட தோத்து பிளே ஆஃப்க்கு போகாததுக்கு பதிரனா இல்ல அப்படின்றதும் ஒரு காரணம். அந்த அளவுக்கு ஒரு இன்றியமையாத பவுலரா CSKக்கு இருந்துட்டு வராரு. ஆனா இந்த வருஷம் BCCI ஒரு புது ரூல் போட்டிருக்காங்க. அதனால பாதியில எந்த வீரரும் வெளியேற முடியாது. இது ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவரோட ஃபார்ம் இப்போ கேள்விக்குறியாக்கி இருக்கு. என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட கடைசி ஒரு 8 கேம்ல பயங்கர எக்ஸ்பென்சிவா ரன்களை கொடுத்திருக்காரு. 30-40 ரன்கள்னு அசால்ட்டா கொடுத்திருக்காரு. விக்கெட் எடுக்கிற எபிலிட்டியே டோட்டலா போன மாதிரி இருக்கு. இதுக்கு காரணம் அவரோட பிசியோவா இல்ல அவரா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் BOWLING போடுற விதம் இடுப்புல இருந்து மேல கொஞ்சம் தள்ளி போடுவாரு. கிட்டத்தட்ட மலிங்கா மாதிரியே போடுவாரு. எதிர்பாராத விதமா இப்போ அங்க ரிலீஸ் பண்றனால ஏகப்பட்ட இன்ஜுரி நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இன்ஜுரிய கம்மி பண்ண சைட்ல ரிலீஸ் பண்றத கொஞ்சம் மேல இருந்து ரிலீஸ் பண்ற மாதிரி அவரை ட்ரெயின் பண்ணிருக்காங்க. இதனால 50ல இருந்து 60% இன்ஜுரிய கம்மி பண்ணலாம்னு சொல்லிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரெயினும் இருக்காது. ஆனா அந்த பொசிஷன்ல அவர் ரிலீஸ் பண்றதால அக்யூரசி பயங்கரமா மிஸ் ஆகுது. யாக்கர்லாம் ஃபுல் டாஸா கன்வெர்ட் ஆகுது. பால் எங்கெங்கயோ போகுது. லைன் அண்ட் லென்த் பெர்ஃபெக்டாவே இல்ல. பதிரனாவா இது அப்படின்ற மாதிரி இருக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ். சவுத் ஆப்பிரிக்கா T20 தொடர்லையும் அந்த அணியில பதிரனா தான் அதிக ரன்களை வாரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இத சரி பண்ணாதான் அவர் CSK வர முடியும். இதுதான் பீடாகோ அவரோட வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதாவது JSKலயே வெளியே உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ CSKல எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னும் IPLக்கு ஒரு மாதம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில பதிரனா அவரோட ஆக்ஷன் சரி பண்ணணும். ஸ்டீஃபன் பிளமிங் தான் அங்கேயும் கோச்சா இருக்காரு. அதனால பதிரனாவை நிறையவே நோட் பண்ணி அவரோட ஆக்ஷன்ஸ மாத்தணும். இல்லனா CSKக்கு ரொம்ப பெரிய தலைவலி தான். இப்பதான் கான்வே இன்ஜுரி ஆகி ஒரு தலைவலியை கொடுத்தாரு. அவர் ஆடுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வேற எழுந்திருக்கு. அடுத்து இப்போ பதிரனாவோட ஃபார்மே கேள்விக்குறியாயிருக்கு. இப்படி போயிட்டே இருந்தா CSKவோட நிலைமை தான் என்ன அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கடுப்புல இருக்காங்க. நன்றி, வணக்கம்.